வாசித்து பாருங்க, யோசுவா 6ஆம் அதிகாரம் 18வது வசனம். நீங்கள் அழிந்து போகாதபடி கைப்பற்றிய பொருட்களிலிருந்து விலகி நில்லுங்கள். நீங்கள் அழிவுக்குரியவற்றிலிருந்து எதையாவது கவர்ந்தால் இஸ்ரவேலின் பாளையத்தையும் அழிவுக்குரியதாக்கி கலங்கச் செய்வீர்கள். Praise the Lord. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க சிஸ்டர் பிரதர், வேதத்திலே பாருங்க, ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற ஆசீர்வாதிக்கப்பட்ட கானானை ஆண்டவர் வைத்திருந்தார். அப்படி அவர்கள் பயணிக்கும் பொழுது அவர்களுக்கு முன்னால ஒரு எரிக்கோ மதில் நிற்கிறது. Praise the Lord. எரிக்கோ நகரத்தின் கதவுகள் அடைக்கப்பட்டது. அல்லேலூயா. உடனே ஆண்டவர் சொன்னார், ஒன்னும் பயப்படாதப்பா, மக்களை பாளையம் இறங்கி இருக்க சொல்லு. ஒவ்வொரு நாளும் இந்த எரிக்கோ மதிலை சுத்தி வாங்க. ஏழாவது நாள் ஏழாவது முறை சுத்தி வரும் பொழுது இந்த எரிக்கோ மதில் விழுந்து போகும். ஆனா உள்ள போகும்போது நீங்க எதை என்ன செய்யக்கூடாது, எடுக்க, சத்தமா சொல்லுங்க, எதையும் எடுக்க கூடாது என்று ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார். Praise the Lord. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் சொல்றார், அங்க இருக்கிற எதையும் தொடக்கூடாது. தொட்டீங்களா கதை முடிஞ்சது உங்களுக்கு, நீங்கள் தீட்டுப்பட்டு போவீர்கள், நீங்கள் பாவம் செய்கிறீர்கள் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். எல்லா ஜனங்களும் ஆண்டவர் சொன்னபடியே இருந்தாங்க. எரிக்கோ மதில் விழுந்தது. நம்மளும் பாட்டு பாடுறோம். Praise the Lord. எரிக்கோ மதில் விழுந்தது. ஆண்டவர் யுத்தத்திலே அவர் ஜெயம் எடுத்தார். ஜனங்கள் வெற்றி ஆர்ப்பரிப்பெல்லாம் ஆர்ப்பரித்தார்கள். ஆனா அதுல ஒரு மனுஷன் இருந்தான். Praise the Lord. என்னதான் இருந்தாலும் நப்பாசன்னு சொல்லுவாங்கல்ல, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. என்னதான் சிலருக்கு ஒரு இருக்கும் பார்த்தீங்களா, நல்ல பாடு வரும், ஆனாலும் இன்னும் 5 லிட்டர் டீசல் திருடுறவன் திருடிட்டே தான் இருக்கான். தப்பா எடுத்துக்கிறாங்க என்ன? Praise the Lord. என்னதான் லட்சக்கணக்கில் மீன்பாடு வந்தாலும் ஒரு 200 மீனை திருடுறவன் திருடிட்டு தான் இருக்கிறான். என்னதான் மற்றும் கோடிக்கணக்கில் ஆண்டவர் கொடுத்தாலும் சிலர் சும்மாவே இருக்க மாட்டாங்க. Praise the Lord. ஏன்னா அவங்களுக்கு அடுத்தவங்கிட்ட கொஞ்சம் எடுத்தா தான் சொல்லுங்க ஆத்மா சாந்தி அடையும். எங்கேயாவது ஏதாவது பருந்தாளி போட்டிருந்தாலும் ஏதாவது இனம் கொடுக்காங்கன்னா பருந்தாளியை கழுத்துட்டு மஞ்ச கழுத்துல சும்மா சாதாரண இதோட போய் சாமி நிக்கிற கூட்டம் உலகத்துல இருக்கு. Praise the Lord. சத்தமா சொல்லுங்க, இருக்காங்களா இல்லையா? Praise the Lord சொல்லல, இருக்காங்களா இல்லையான்னு கேட்டேன். அல்லேலூயா. இந்த கூட்டத்துல இவ்வளவு ஒரு பெரிய மகிமையான ஆசீர்வாதத்துக்கு ஆண்டவர் இந்த ஜனங்களை நடத்துகிறார்.
ஆனா அதுல ஒருத்தன் இருக்கான் பாரு, நப்பாச பிடிச்ச பாவி பையன். அவன் பேர் என்னது? ஆக்கான். இந்த ஆக்கான் என்ன பண்ணான்னா, bible சொல்கிறது, அவன் என்ன செய்தான்? தேவன் அங்கே வெற்றியை கொடுத்த பொழுது அவன் அங்கிருந்து என்ன எடுத்தான்னா, கொஞ்சம் மேல பாபிலோனிய மேலாடை, 1 கிலோ 300 கிராம் வெள்ளி, 575 கிராம் தங்கம் எடுத்து கொண்டு வந்து, நீங்க 7ஆம் அதிகாரம் தயவு செய்து 21ஆம் வசனத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா bible சொல்லுகிறது, அவற்றின் மீது ஆசை வைத்து எடுத்துக்கொண்டேன், எனது கூடாரத்திற்குள் வெள்ளி அடிப்பகுதியில் இருக்க அவற்றை தரையில் புதைத்து வைத்துள்ளேன் என்றான். Praise the Lord. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. நல்ல கை வச்சு சொல்லுங்க அல்லேலூயா. பக்கத்துல கை கொடு சொல்லுங்க. கை கை கொடுமா, கை கொடுத்து பக்கத்துல சொல்லுங்க. கை கொடு, கை கொடு, விட்டுறாத. கையை பிடிச்சிட்டே சொல்லு, கையை பிடிச்சிட்டே சொல்லு. மத்தவங்க பார்க்கல, கடவுளுக்கு தெரியாது இப்படின்னு சொல்ற எல்லாருமே தரைக்கு கீழே தான் போறான். எதுக்குள்ளதான் போறான்? அவன் கண் எப்பவுமே இங்கதான் இருக்கும், கீழே தான் இருக்கும், மேல நோக்கி போவாது. இவன் தரைக்குள்ளாக புதைத்து வைத்தான். என்ன நினைச்சு புதைச்சு வச்சான்? நான் செய்யறது யாருக்கும், நான் எடுத்தது யாருக்கும், சொல்லுங்க, நான் எடுத்தது யாருக்குமே. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, தான் செய்தது யாருக்கும் தெரியாது என்று ரொம்ப துணிச்சலா இந்த ஆக்கானை போல நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சிஸ்டர், பிரதர், கவனிங்க. நீங்களும் நானும் இந்த உலகத்திலே நினைக்கிறோம், இந்த ஆக்கானை போல நான் மறைத்து வைப்பது, நான் மறைப்பது யாருக்கும் தெரியாது. Praise the Lord. ஏன் அந்த கூட்டத்துக்கு தலைவர் யாரு சொல்லுங்க? இந்த கூட்டத்தை வழி நடத்தினவர் யாரு? bible சொல்லுது, மேக ஸ்தம்பமாக அக்னி ஸ்தம்பமாக வந்தது யாரு? கடவுள். மன்னாவை பொழிந்தது யாரு? இவர்களை செங்கடலை கடக்க வைத்தது யாரு? இஸ்ரவேலர்களுக்கு விரோதமா வந்த எகிப்தியர்கள் சொன்னாங்க, இதோ இவர்கள் நடுவிலே தெய்வம் இருக்கிறார் என்று சொன்ன அந்த புறவினத்தார்கள், பிலேயாம் என்ற தீர்க்கதரிசி சொன்ன பொய் இறைவாக்கினன் சொன்னான், இதோ இந்த கூட்டத்தின் நடுவில் யார் இருக்கிறார்? கடவுள் இருக்கிறார். பக்கத்துல கை கொடுத்து கேளுங்க, யாரோ ஒருவனுக்கெல்லாம் தெரியுது கடவுள். உங்களுக்கு கடவுள் தெரிஞ்சாரா? கடவுள் தெரிஞ்சாரா? பாவம் செய்யறமே, கடவுள் தெரிகிறாரா தங்கச்சி உனக்கு?
சகோதரா, வாலிப மகனே, வாலிப மகளே, என் அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த கடவுள் உனக்கு தெரிகிறாரா? ஏன்? நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிறுவத்துல கடவுளை பார்க்கிறோம். கோயிலுக்கு வந்தா நற்கருணை இருக்காரான்னு கிறிஸ்தவங்களுக்கு பெரிய நம்பிக்கை இல்லாத இடம் எதுனா நற்கருணை. Praise the Lord. ஏன்? நமக்கு தெரியும், கடவுள் இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன, நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சுட்டே இருப்போம். யார் பார்க்கிறா? கடவுள் எங்க பார்க்கிறாரு? ஆனா bible சொல்லுகிறது, ஆக்கான் செய்ததை ஆண்டவர் பார்த்தார். ஆமென். யார் பார்த்தா? யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் ஜனங்கள் என்ன செய்தார்கள், உன்னுடைய மக்கள் என்ன செய்தார்கள்? தோற்று போனாங்க. முடிவு என்னங்க? யாருக்குமே தெரியாது அப்படின்னு தன்னுடைய பாதையை வழிவகுத்து கொண்ட இந்த ஆக்கான் அவனுடைய குடும்பம் அழிவிலே மாட்டியது. Praise the Lord. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. நீதிமொழிகள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீதிமொழிகள் எடுத்துக்கொள்ளுங்கள். 4ஆம் அதிகாரத்திலே 14வது வசனம் சொல்கிறது, பொல்லார் செல்லும் பாதையில் செல்லாதே, தீயோர் நடக்கும் வழியில் நடக்காதே. பக்கத்துல கை கூடி சொல்லுங்க, யாருடைய பாதை? பொல்லாருடைய பாதையில நீ என்ன செய்யாத, செல்லாத. தம்பி, யாரோ உன் ஃப்ரெண்டு எங்கேயோ கூப்பிடுறான், ஓ மறைச்சிடலாம். யாரோ ஒரு ஃப்ரெண்டு, யாரோ ஒரு தோழி ஏதோ ஒண்ணு சொல்றான், அது சரி அப்படின்னு உனக்கு தோணலாம். ஒரு நிமிஷம் உட்கார்ந்து யோசித்துப்பாரு, இது கடவுளுக்கு பிரியமான பாதையா? ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. அதனாலதான் இங்க bible சொல்லுகிறது, நல்லா கவனிக்கணும்னு. 15வது வசனத்தை பாருங்க, அதன் அருகில் செல்லாதே, அதில் கால் வைக்காதே, அதை விட்டு விலகி உன் வழியே செல். தீமை செய்தால் அன்றி அவர்களுக்கு தூக்கம், யாரையாவது கீழே வீழ்த்தினால் அன்றி அவர்களுக்கு தீவினையே அவர்கள் உண்ணும் உணவு, கொடும் செயலே அவர்கள் பருகும் பானம். 19வது வசனத்தை பாரு, பொல்லாரின் பாதையோ காரிருள் போன்றது, தாங்கள் எதில் இடறி விழுவார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது. கை தட்டுங்க பாப்போம். Praise the Lord. இப்போ ஒரு கேள்வி, பாபிலோனிய ஆடை, வெள்ளி, தங்கம் எல்லாத்தையும் எடுத்து யாருக்குமே தெரியாதுன்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு ஒளிச்சு வச்ச ஆக்கான் என்னானான்?
சொல்லுங்க, என்ன ஆனான்? bible சொல்லுகிறது, அவனும் அவன் வீட்டாரும் கல்லெறிந்து கொல்லப்பட்டார்கள், அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாய் மாறினார்கள். Praise the Lord. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, யாருக்குமே தெரியாதுன்னு பாவத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களா? குழியை தோண்டி வச்சுக்கோங்க. சத்தமா சொல்லு, எத்தனை நாசமா பாவ தெருவில் சொல்றேன், இதையும் சொல்லு. அது சண்டை, இது வாழ்வுக்குரிய வழி. அல்லேலூயா. சண்டை வந்து எங்க அக்கா வாயை திறந்தா எப்படி இருக்கும்? நிக்க முடியுமா? முறைக்காத, எல்லாம் ரொம்ப பவ்யமா இருக்கியே எப்பா. Praise the Lord. கைகளை பேர் சொல்லுங்க அல்லேலூயா. ஆக்கானுடைய வாழ்க்கை என்னாச்சு? சபிக்கப்பட்ட வாழ்வாய் முடிஞ்சு போச்சு. ஏன்? என் வழி மறைவாய் உள்ளதுன்னு அவன் நினைக்கிறான். முடிவு அவன் வாழ்வு அவன் குடும்பமும் அழிந்து போகிறது. Praise the Lord.